ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு.
அக்கா, உனக்கு இவ்வளவு காசு எங்கக்கா கிடைச்சது?
இதெல்லாம் என்னுடைய பாக்கெட் மணி காசு. நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன்.
அப்ப வாக்கா, நம்ம பீஸா, பர்கர், குர்குரே, சிப்ஸ் எல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்கா, நான் சாப்பிடுறேன்.
ஆஹா, என்னுடைய சுகருக்கு இன்னைக்கு பர்த்டே. நான் அதுக்கு கேக் வாங்க போறேன்.
ஆமா, அது ஒரு பெரிய ஆளு, அதுக்கு போய் கேக் வெட்டியா?
என்னடா என் சுகர் எப்படி பேசுற? இனிமேட்டு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அமைதியா இரு.
அதுதான் பெரிய ஆளா? ஒரு வாட்டி நான் நிறைய வாட்டி சொல்லுவேன். எனக்கு ஒரு நாள்ல கேக் கட் பண்ணி இருக்கியா? உன் சுகருக்கு மட்டும் கேக் கட் பண்ற.
இங்க என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அம்மா, அக்காக்கு மூளை கெட்டு போச்சுமா. இங்க பாரும்மா, அவ சுகருக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றா.
அம்மா, இத நான் என்னுடைய பாக்கெட் மணில பண்றேம்மா.
அதுக்கு என்னம்மா, தாராளமா நீ கொண்டாடு. டேய், அவளையே தொல்லை பண்ற, நீ போய் ஒழுங்கா படி.
இந்த வீட்ல யாரும் ஆம்பளைய மதிக்கிறது இல்ல. நான் போறேன்.
சரி, நான் போய் கேக் வாங்கிட்டு வரேன். வா சுகர், நம்ம போலாம். நான் கேக் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அக்கா, இந்த மிருகத்தெல்லாம் எங்க கூட்டிட்டு வர?
தம்பி, இவங்கெல்லாம் சுகரோட ஃப்ரெண்ட்ஸ். சுகர் அதோடைய பர்த்டே பார்ட்டிக்கு இவங்களெல்லாம் இன்வைட் பண்ணிருக்கு.
என்னக்கா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பர்த்டேக்கு கூட்டிட்டு வரணும்னு பார்த்தா நீ போய் போய் இந்த மிருகத்தெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கே.
தம்பி, நீயும் பார்ட்டி கொண்டாடணுமா? சரி, அப்போ பாதி காசு கொடு.
நான் ஏன் காசு கொடுக்கணும்? உன் சுகர் தானே, நீ ஏன் கொண்டாடு.
சுகர், நீ பார்ட்டி கொண்டாடு. வா சுகர், நம்ம போய் பார்ட்டி கொண்டாடலாம்.
வந்துட்டியா மோனிகா? சரி சரி வா, கேக் கட் பண்ணலாம்.
சரி வா சுகர், நம்ம கேக் கட் பண்ணலாம். Happy birthday to you.
அக்கா, கேக் கட் பண்ணிட்டல, சாப்பிடுறதுக்கு வேற வந்திருக்க. எனக்கு கூட, நான் சாப்பிட போறேன்.
உனக்கு சாப்பிடுறதுக்கு வேணுமா? இந்தா.
எனக்கு இந்த பிஸ்கட் வேணாம். நான் என்ன நாயா? நீயே சாப்பிடு.
பின்ன சுகருக்கு பர்த்டேனா சுகருக்கு பிடிச்சது தானே வாங்கி வைக்கணும். உனக்கா பர்த்டே, உனக்கு பிடிச்செல்லாம் வாங்கி வைக்க.
வேற எதுவும் இல்லையா சாப்பிட?
என்னாச்சு? ஏன் இப்ப ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க?
அம்மா, இங்க பாரும்மா, அக்கா எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல, சுகருக்கு தான் வாங்கி வந்திருக்கா.
ஐசக், நீ தான் பேக்கெட் பண்ணி வச்சிருக்கல, உனக்கு என்ன வேணுமோ போய் வாங்கிக்கோ.
அம்மா, இவன் பாக்கெட் மணியா அவன் அன்னைக்கே காலி பண்ணிட்டான். இப்போ என் பாக்கெட் மணிக்கு தாம்மா பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
என்னது, உன் பேக்கெட் மணி எல்லாம் காலி பண்ணிட்டு இப்ப அவளோட பேக்கெட் மணி கேட்டுட்டு இருக்கியா?
ஆமாமா, அவன் என் காசை தான் வாங்கிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோட ஹோட்டல்ல பார்ட்டி பண்றான்.
அக்கா, என்ன பத்தி ஏன்க்கா அப்படி போய் பேசுற?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட்டிட்டு போயிட்டு பார்ட்டி கொண்டாடுறியா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப இல்ல நான் சொல்றேன் உன்ன.
விட்டுருமா, விட்டுருமா, வேணாமா, வேணாமா, விட்டுருமா, விட்டுருமா.